வணக்கம். 12ஆம் வகுப்பு தேர்வு முடித்து மாணவர்கள் வந்து அடுத்து எந்த காலேஜில் என்ன கோர்ஸ் சேர்ந்து படிக்கலாம், எப்படி படிக்கலாம், அதை பற்றிலாம் யோசிச்சு இருப்பீங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் இப்போ நெக்ஸ்ட் ரிசல்ட் வரணும், அடுத்தது வந்து காலேஜ் சேரணும், கோர்ஸ் ஏதாவது சேரணும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் காலேஜ் சேர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஃப்ரீயாக தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்க. எனக்கு இந்த எம்பிபிஎஸ்லாம் தேவையில்லை, அதுதான் போகலை அப்படின்னு விருப்பப்படுறவங்க அடுத்தது வேறு ஏதாவது கோர்ஸ் சேரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முக்கியமாக மேக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, அப்புறம் காமர்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க, அல்லது இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்மந்தமான +2 குரூப்பில் படித்த மாணவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது பெஸ்ட்டு இந்த 3 மாதத்தில். சப்போஸ் நீங்கள் இன்ஜினியரிங் போகிறதா இருந்தாலும் சரி, வேறு பிஎஸ்சி, வேறு எந்த கோர்ஸ் நீங்கள் டிகிரி படித்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறது மஸ்ட்டு. கம்ப்யூட்டரில் நீங்கள் ஒரு லாங்குவேஜ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா C, C++, Java அல்லது Python கற்றுக்கலாம். ஏன்னா +2வில் சிலபஸ்ஸே Python தான் மேக்ஸ் கம்ப்யூட்டர் மாணவர்களுக்கு. காமர்ஸ் கம்ப்யூட்டர் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா PHP இருக்குது. ஸோ அதை கூட கற்றுக்கலாம். இதெல்லாம் எப்படி சார் கற்றுக்கிறது, எங்கே சார் கற்றுக்கிறது அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிட்டு கற்றுக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா ஒரு டீச்சர் வந்து ஒரு ஆசிரியர் நேரடியாக பாடம் நடத்தினா அதுதான் வந்து சரியான நடைமுறை நம்ம கற்றுக்கிறது. பணம் கொடுத்து போக முடியும் அப்படின்னா ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிட்டு நீங்கள் Python கற்றுக்கோங்க. Python சொல்லித்தரக்கூடிய கம்ப்யூட்டர் சென்டர் இல்லை உங்கள் ஊரில் பக்கத்தில் எங்கேயும் இல்லை அப்படின்னா C++ சொல்லி தருவாங்க. பெரும்பாலும் C++ நிறைய பேருக்கு தெரியும். C++ கற்றுக்கலாம். அது ரொம்ப ஃபண்டமெண்டல், அது பேசிக். இன்றைக்கும் C++ நிறைய இடத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Python நீங்கள் கற்றுக்கிறது பெஸ்ட்டு. ஏதாவது scripting language, web designing language அந்த மாதிரி ஏதாவது கற்றுக்கலாம். அல்லது அனிமேஷன் கோர்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று சேர்ந்து கூட நீங்கள் படிக்கலாம். டவுனில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் நிறைய இருக்கும், நிறைய கம்ப்யூட்டர் சென்டர் இருக்கும். கொஞ்சம் வில்லேஜ் மாதிரி இருக்கிற இடத்துல அந்த கம்ப்யூட்டர் சென்டர் நிறைய இருக்காது. அதனால் அங்கே என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் கற்றுக்கோங்க. Python கற்றுக்கிறது பெஸ்ட்டு. இது இல்லாமல் பேசிக் கம்ப்யூட்டர் கற்றுக்கிறது நிறைய மாணவர்கள், இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் படிக்காத மாணவர்கள், வேறு குரூப் படித்த, ஆர்ட்ஸ் குரூப் படித்த மாணவர்கள், ஹிஸ்ட்ரி குரூப் படித்தவங்க, இந்த மாதிரி ஆர்ட்ஸ் குரூப் படித்தவங்க அல்லது சயின்ஸ் குரூப் படித்தவங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸே படிக்காத மாணவர்கள், அவங்க என்ன அப்படின்னா ஃபண்டமெண்டல் கம்ப்யூட்டர் கற்றுக்கலாம். பேசிக் கம்ப்யூட்டருடைய பேசிக் கம்ப்யூட்டர் எப்படி ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அதே இன்னும் தெரியாமல் இருப்பாங்க. செல்ஃபோன் எப்படி வேணால் ஒர்க் பண்ணுவாங்க செல்ஃபோனில், ஆனால் கம்ப்யூட்டர் ஆன் பண்ண ஆஃப் பண்ண தெரியாது, மவுஸ் பிடிக்க தெரியாது. ஸோ இதெல்லாம் மஸ்ட்டு, எல்லாருமே தெரிஞ்சாகணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் பசங்க தான் படிச்சாகணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருமே இந்த காலத்தில் கம்ப்யூட்டர் தெரிஞ்சாகணும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் பசங்க அவங்க எக்ஸ்ட்ரா அந்த லாங்குவேஜ் படிக்க போகிறாங்க, நீங்கள் அதில் படிக்க தேவையில்லை. மற்ற மாணவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேசிக் ஆஃப் கம்ப்யூட்டர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். மவுஸ் பிடிக்க தெரியணும், லெட்டரை வேகமாக டைப் பண்ண தெரியணும், இன்டர்நெட் அக்சஸ் பண்ண தெரியணும், மெயில் அனுப்ப தெரியணும், மெயில் எப்படி ரிசீவ் பண்ணுறது அப்படின்னு தெரியும், மெயில் எப்படி பார்க்கறது அப்படின்றத கற்றுக்கணும். ப்ரௌசரில் போயிட்டு கூகுள் இந்த மாதிரி ப்ரௌசரில் போயிட்டு நீங்கள் எப்படி சர்ச் பண்ணுறது எப்படின்றத கற்றுக்கோங்க. MS Word, Excel, PowerPoint அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த MS Office கற்றுக்கோங்க. இது மஸ்ட்டு, எல்லாருக்கும் தெரிஞ்சாகணும். ஒரு பிரிண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போனால் தான் உங்களால் கற்றுக்க முடியும். இந்த பேசிக் எல்லாருமே, இப்போ நான் சொன்ன கம்ப்யூட்டர் பேசிக் எல்லாமே ரொம்ப கம்மி கட்டணத்தில் சொல்லித்தராங்க. அதனால் அது ரொம்ப குறைந்த கட்டணமாக தான் இருக்கும். லாங்குவேஜ் ஏதாவது கற்றுக்கிறதா இருந்தால் தான் ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் பணம். பேசிக் ஆஃப் கம்ப்யூட்டர்லாம் கற்றுக்கிறது ரொம்ப சுலபம் தான், பணமும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதை கற்றுக் கொடுக்க சொல்லி ஏதாவது ஒரு சென்டருக்கு போய் சேருங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி கம்ப்யூட்டர் மாணவர்கள், அதாவது கம்ப்யூட்டர் லைனில் போகணும்னு நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிஇ மெயினாக பிஇ சேரணும்னு நினைக்கிறவங்க, பிஇ எந்த கோர்ஸ் வேணால் சேரலாம். BE computer science, information technology தான் சேரணும்னு அவசியம் இல்லை. வேறு எந்த கோர்ஸ் நீங்கள் சேர்ந்தாலும் சரி, ECE அந்த மாதிரி எந்த கோர்ஸ் நீங்கள் சேர்ந்தாலும் கம்ப்யூட்டர் மஸ்ட்டு. அதனால் நீங்கள் ஒரு லாங்குவேஜ் C++ language கற்றுக்கிறது பெஸ்ட்டு. சார் எங்கிட்ட பணம் இல்லை, அல்லது பக்கத்தில் எதுவும் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் சேர்றதுக்கு வேறு என்னங்க சார் வழி, எப்படி சார் கற்றுக்கிறதுனா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட செல்ஃபோன் இருந்தால் போதும். நீங்கள் செல்ஃபோனை யூஸ் பண்ணி கண்ட போனதை பார்க்கறதுக்கு பதிலாக யூடியூப்பில் போயிட்டு Python அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு அருமையாக Python வருது. கோர்ஸ் தமிழ்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் Python course யூடியூப்பில் அழகாக கற்றுக்கலாம். C++ அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், C++ யூடியூப்பில் உங்களுக்கு அழகாக இருக்குது. கோர்ஸ் டெய்லி கோர்ஸ் மாதிரியே இருக்குது. நீங்கள் டெய்லி படிக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கோர்ஸ் மாதிரி அப்படியே நீங்கள் படிச்சிக்கலாம். அடுத்த 3 மாதம்ன்றது நல்ல அருமையான டைமு. நீங்கள் Python ஃபுல்லாக கரைச்சி குடிச்சிடலாம், அல்லது C++ ஃபுல்லாக கரைச்சி கொடுத்துடலாம், அல்லது PHP ஃபுல்லாக கரைச்சி குடிச்சிடலாம். ஸோ அவ்வளோ அருமையான கோர்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் நெட்டில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். செல்ஃபோனில் கண்டது போனதை பார்த்துட்டு ஃபுல் டேவும் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி ஏதாவது பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க சார், கம்ப்யூட்டர் என்கிட்ட இல்லை, இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு எதெல்லாம் நான் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுனா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து செல்ஃபோன் இருந்தாவே போதும். செல்ஃபோனில் நிறைய ஆப் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னாவே ஆப் இருக்குது, இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கு. அல்லது கூகுளில் போயிட்டு ஆன்லைன் Python அப்படின்னு போட்டிங்கனாவே உங்களுக்கு ஆன்லைனில் Python work out பண்ணுறதுக்கு வருது. நீங்கள் ஆன்லைன் ஓப்பன் பண்ணிட்டு அதிலே நீங்கள் ப்ரோக்ராம் டைப் பண்ணிட்டு ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்லைன் C++ compiler அப்படின்னு போட்டிங்கன்னா போதும். C++ நீங்கள் அதிலே டைப் பண்ணி நீங்கள் அவுட்புட் பார்த்துக்கலாம். அதனால் செல்ஃபோன் இருக்கும்போது நம்ம எதை பற்றியும் கவலையே பட தேவையில்ல. செல்ஃபோனில் எல்லாமே வந்துடுது. யூடியூப்பில் எல்லா கோர்ஸுமே இருக்குது. கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது இது எல்லாமே வந்து ப்ளே ஸ்டோரில் ஆப்பாகவே இருக்குது. ஆப்பில் நீங்கள் ஈஸியாக டைப் பண்ணிக்கலாம். அதனால் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு கம்ப்யூட்டர்லாம் பிடிக்காது சார், எனக்கு கம்ப்யூட்டரே வேணாம், அந்த மாதிரிலாம் எனக்கு கம்ப்யூட்டர்னாவே அலர்ஜி அப்படின்னா அப்படிலாம் யாரும் சொல்லக்கூடாது. ஏன்னா கம்ப்யூட்டர் பற்றி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். செல்ஃபோன் எப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களோ அப்போ கம்ப்யூட்டரும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், யூஸ் பண்ண முடியும். இது இல்லாமல் Spoken English எல்லாருமே போய் சேரலாம். Spoken English சேர முடியுமான்னு பாருங்கள். பக்கத்தில் எங்கேயாவது Spoken English சொல்லித்தராங்களான்னு பாருங்கள். கண்டிப்பாக பிஇ சேர்றவங்க இல்லை யாராக இருந்தாலும் சரி, Spoken English கற்றுக்கிறது ரொம்ப நல்லது. உங்ககிட்ட எந்த ஸ்கில்லும் இல்லை, படிப்பில் ரொம்ப அறிவு டேலண்ட்லாம் கிடையாது அப்படின்னா கூட நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு போய் சேரணும் அப்படின்னா Spoken English must. Spoken English நல்லா தெரிஞ்சால் மற்ற ஸ்கில்லாம் அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் எல்லாமே அவங்களே டெவலப் பண்ண அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இங்கிலீஷ் அவங்க சொல்லி தந்துட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் வேலைக்கு போகணும், ஒரு நல்ல கம்பெனியில் ஜாயின் பண்ணணும், நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் மஸ்ட்டு. கவர்மெண்ட் வேலைக்கே போகணும்னாலும் சரி, நாளைக்கு ஒரு இன்டர்வியூ நீங்கள் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்போக்கன் இங்கிலீஷ் பேசுறது தான் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. எதுவாக இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் கோர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போக்கன் இங்கிலீஷாக இருந்தாலும் சரி, நேரடியாக போய் கற்றுக்கிறது தான் நல்லது. நம்ம யூடியூப்பில் இதில் பார்த்து கற்றுக்கிறதுன்றது அது சரியாக வராது. இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் எங்கேயும் சொல்லித் தரத்துக்கு ஆள் இல்லை, யாருமே இல்லை, எப்படி சார் கற்றுக்கிறது அப்படின்னா வேறு வழி இல்லை, வழக்கம் போல் யூடியூப் தான். யூடியூப்பில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு போட்டிங்கனாவே போதும். ஸ்போக்கன் இங்கிலீஷை தமிழில் சொல்லித் தரவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷு ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இது ஒரு நடைமுறை. அதனால் இந்த லீவை 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் கம்ப்யூட்டர் பேசிக் கற்றுக்கோங்க, அல்லது ஏதாவது ஒரு language Python, PHP, C++ போன்ற லாங்குவேஜ் ஏதாவது ஒன்று கற்றுக்கோங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஸ்கில் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் டெவலப் பண்ண பாருங்கள். வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இந்த ஃபோனில் கண்ட போன விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறது விட்டுடுங்க. சினிமா சம்மந்தமானதோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு நடிகருக்கு ரசிகராக இருந்து அவங்க சம்மந்தமான நியூஸோ அதாவது பார்த்துட்டு இருந்தால் அது அவங்களுக்கு தான் லாபம், அவங்களுக்கு தான் பணம். நீங்கள் பார்க்க பார்க்க அவங்களுக்கு பணம் போகுது, அவங்க தான் வளர்ச்சி அடைய போகிறாங்க. அதே செல்ஃபோனில் உங்களுக்கு தேவையான நான் இப்போ சொன்ன இந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறது, ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு லாபம். நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களா, நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் உழைக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. அதனால் யாரோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எதுக்கு உழைக்கணும், நம்ம எதற்காக அந்த சேனலெல்லாம் பார்க்கணும்? அதனால் செல்ஃபோனில் தேவையில்லாத விஷயத்தை பார்க்குறத விட்டுட்டு தேவையான விஷயத்தை நமக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கவர்ந்து இழுத்து அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. நம்ம வந்து யூடியூப்பில் என்ன பார்க்குறோமோ அது நமக்கு சஜஸ்ட் பண்ணும், அது உங்களுக்கே தெரியும். யூடியூப்பில் ஒரே ஒரு வீடியோ ஒரு சினிமா நடிகரை பற்றி பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நிறைய வீடியோ நமக்கு அந்த சினிமா நடிகரை பற்றியே நமக்கு சஜஸ்ட் பண்ணிட்டே இருக்கும். அதே நீங்கள் வந்து இந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்களான ஸ்போக்கன் இங்கிலீஷு, கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏதாவது ஒரு லாங்குவேஜ், Python, PHP இது சம்மந்தமான ஏதாவது ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது யூடியூப் கொடுக்கும். இதை மனசில் வச்சுக்கிட்டு அடுத்த 3 மாதத்தில் ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக கற்றுக்கிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் அடுத்த 3 மாதம் கழித்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, என்ன செஞ்சீங்க, உங்களால் தான் சார் நீங்கள் சொன்னதுனால நான் இந்த லாங்குவேஜ் கற்றுக்கினேன், இந்த கோர்ஸ் கற்றுக்கினேன், இந்த விஷயத்தை செஞ்சேன், ஸ்போக்கன் இங்கிலீஷ் கற்றுக்கினேன், நல்லா பயனுள்ளதாக இருந்தது, இது உங்களால் தான் நடந்தது, நீங்கள் சொன்னதை கேட்டு நான் அப்படியே செஞ்சேன், அதனால் இப்போ நான் இந்த நாலேஜ் எனக்கு கெயின் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. அதுதான் எனக்கு சந்தோஷம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.